வணக்கம். இந்திய இதழியலின் வரலாறு. கிபி 1877இல் கோவாவில் தம்பிரான் வணக்கம் என்ற தமிழ் நூல் தமிழில் இந்தியாவில் முதன் முறையாக அச்சிடப்பட்டது. ஐரோப்பியர்களின் வருகையால் நமக்கு கிடைத்த நன்மை இதழ்களின் தோற்றமாகும். ஜேம்ஸ் அகஸ்டின் ஹிக்கி 1780 ஜனவரி 29இல் பெங்கால் கெசட் என்ற இதழை வெளியிட்டார். வாரன் ஹேஸ்டிங்ஸ், அவரது மனைவி, நீதிபதி எலிஜா முதலியோர் பற்றி எழுதியதால் அப்பத்திரிகை 1782இல் தடை செய்யப்பட்டது. இருப்பினும் இந்திய இதழ்களின் தந்தை என்று அழைக்கப்படுவர் ஜேம்ஸ் அகஸ்டின் ஹிக்கி என்பவரே ஆவார். இந்திய இதழ்கள் கல்கத்தா, பாம்பே, சென்னை நகரங்களில் வெளியாகின. 1780ஆம் ஆண்டு பி. மெஸ்லினிக், பீட்டர் ரீட் இருவரும் கல்கத்தாவிலிருந்து இந்தியா கெசட் என்ற ஆங்கில வார இதழை வெளியிட்டனர். 1784இல் கல்கத்தா கெசட், 1785இல் ஓரியண்டல் மேகசின் அல்லது கல்கத்தா ஜெர்னல் ஆகிய இதழ்களை அவர்கள் குறிப்பிட்ட காலத்தில் வெளியிட்டனர். 1785இல் மெட்ராஸ் கூரியர் ஆங்கில வார இதழ் சென்னையில் முதன் முதலில் வெளியிடப்பட்டது. 1789இல் பாம்பே ஹெரால்டு, 1790இல் பாம்பே கெசட் ஆங்கில வார இதழ் பம்பாயில் வெளியிடப்பட்டது. 1818இல் தீக்தர்சினி வங்காள இதழும் வெளியிடப்பட்டது. 1821இல் மீரட் அல் அக்பர் பாரசீக மொழி இதழ் பத்திரிகையும் வெளியிடப்பட்டது. 1822இல் மும்பால்னா சமாச்சார் என்ற குஜராத்தி மொழியிலும் இதழ் வெளியிடப்பட்டது. இந்திய இதழ்கள் ஆரம்பத்தில் சமய பிரச்சனைகளும் ஆங்கிலேயரின் செய்திகளும் வெளியிடப்பட்டது. காலப்போக்கில் பிற செய்திகளும் இந்திய இதழ் வெளியிட்டு கொண்டு இருந்தது. அதற்கடுத்தது தென்னிந்திய மொழிகளில் வெளியான முதல் இதழ் சுதேசமித்திரன் 1882இல் சுப்பிரமணிய ஐயரால் சென்னையில் வெளியிடப்பட்டது. சென்னை மாகாணத்தில் அதிகமாக விற்பனை செய்த இதழ் கூட இதுவே ஆகும். 1831இல் கிறிஸ்துவ சமயம், 1853இல் தினவர்த்தமணி வார இதழ், 1870இல் தமிழ் ஆங்கில மொழிகளில் நாள், வார, மாத இதழ்கள் போன்றவை வெளியாகின. டாக்டர் வரதராஜலு தமிழ்நாடு என்ற வார இதழை தொடங்கி பிறகு நாளிதழாக மாற்றினார். இந்த நாளிதழில் பெரும்பாலும் தேசிய காங்கிரஸ் பற்றிய விவரங்கள் இருக்கும். எஸ்.சி. தாஸ் என்பவர் தமிழ்நாடு ஆசிரியர் என்ற மாத இதழை ஆசிரியர்களுக்காக வெளியிட்டார். திருவிக அவர்கள் நவசக்தி, தேசபக்தன் போன்ற இதழை நடத்தினார். கல்கி ரா. கிருஷ்ணமூர்த்தி கல்கி என்ற இதழை நடத்தினார். இந்திய மொழி இதழின் தந்தை ராஜா ராம்மோகன் ராய் என்று அழைக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, தினத்தந்தி, தினகரன், தினமலர், மாலை முரசு, முரசொலி போன்ற இதழ்களும் பிற்காலத்தில் வரத் தொடங்கின. சினிமா சம்பந்தமான பற்றிய பத்திரிகைகளும் வரத் தொடங்கின. இது போன்ற இதழ்கள் வளர்ச்சி அடைந்து. பிடிந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.